ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து மார்னிங் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் எழுந்துச்சி ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அதுக்கப்புறம் பாலையும் காய்ச்சியாச்சு. கூடவே சுடு தண்ணி எப்பவும் போல் போட்டு வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு சுடு தண்ணி தான் காய வச்சுருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மசாலா தோசைக்கு நம்ம அந்த ரெட் கலர் சட்னி தான் செய்ய போகிறோம். இப்போ நான் காஷ்மீரி சில்லி வந்து ஒரு 6லேருந்து 7 எடுத்திருக்கேன். அதில் ஊற்றி நல்லா அந்த மிளகா மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் பாலுமே ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா பருப்பு வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இது கூட நான் வந்து என்ன பண்ண போகிறேன், ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். அந்த மிளகாயோட சேர்த்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ வந்து நான் டீ போட்டுக்கிறேன் என் ஹஸ்பண்ட்க்கு. இப்போ ஏன்னு சொன்னால் டீ கேட்பாங்கன்றதுனால நான் இன்னொரு பக்கம் லோ ஃப்ளேம்லேயே வந்து டீ போட்டுக்கிறேன். டீ தூள் போட்டு ஒரு 2 ஏலக்காய் வந்து போட்டுட்டு இது ஸ்லோலேயே விட்டுருவேன். இது கொதிக்கட்டும். இப்போ நம்ம பருப்பு வேக வச்சிடலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்து இது கூடவே வந்து நறுக்கி வச்ச வெங்காயம் கூடவே தக்காளியும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு நான் வந்து புளி ஊற்ற மாட்டேன் சாம்பாரில், அதனால் வந்து தக்காளி கொஞ்சம் கூடவே சேர்த்துக்குவேன் நான். இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூளும் ஆயிலும் நம்ம சேர்க்க போகிறோம். இது வந்து நம்ம இப்போ உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த பருப்போடவே ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி இது கூட சேர்க்க போகிறேன். எதுக்குன்னா இப்போ நான் தனியாக வந்து உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு வேக வைக்கணும். பருப்பு வேக வைக்கிறதுனால கூடவே வேக வச்சிட்டோம்னாக்கா நமக்கு வந்து வேலை ஈஸியாக முடியும். அதனால் வந்து ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி இந்த மாதிரி பருப்போட சென்டரில் வச்சு இதை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த பக்கம் வந்து டீ வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை தான் நான் சேர்க்குறேன். அதை வந்து சேர்த்து இன்னமும் கூட லோ ஃப்ளேம்லேயே அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பருப்புக்கு வந்து விசில் போட போகிறோம். டீ வந்து எந்த அளவுக்கு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் விசிலும் போட்டுடுறேன். ஒரு 3 விசில் வந்தால் போதுங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் நம்ம அரிசி கழுவி வச்சிடலாம் சாப்பாடுக்கு. சப்போஸ் அவன் அடிஷ்னலாக சாதம் எதனா கேட்டால் எதனா தாளித்து கொடுத்துருவேன். அதுக்காக தான் வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி வந்து வேக வைக்க போகிறேன். இப்போ வந்து டீ ரெடி ஆயிடுச்சு. டீயை வடிகட்டி என் ஹஸ்பண்ட்க்கு வந்து கொடுத்துடலாம். வீட்டில் வந்து டீ காஃபி யாருக்குமே பழக்கம் இல்லை, என் ஹஸ்பண்ட்க்கு மட்டும்தாங்க கொடுக்குறது. அதனால தான் கொஞ்சமாக வந்து டீ போட்டு அவருக்கு கொடுத்துட்றேன். இப்போது சட்னியில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம மிளகாய் பூண்டு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது கூடவே ஒரு பாதி வெங்காயம் கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா நைஸாக நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் மீடியமாக இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்மளுடைய சாதத்தை ஒரு கிண்டி கிண்டிடலாம்.
சாம்பாருக்கு வந்து நான் என்ன காய் போட போகிறேன்னா நூக்கலும் கத்திரிக்காயும் தான் போட போகிறேன். இது ரெண்டுமே டேஸ்ட் நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணுங்கள். இப்போது சாம்பார் தாளிக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். அந்த பாத்திரம் காஞ்சதும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம எண்ணெய் காஞ்சதும் நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், ஒரு 2 வெந்தயம் இதெல்லாமே சேர்த்து பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த உடனே நம்ம நறுக்கி வச்சுருந்த ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது வந்து குட்டி வெங்காயம்தான், இதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுக்கோங்க. இது கூட ஒரே ஒரு வரமிளகா வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நூக்கல், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் சேர்க்க போகிறோம். இதை சேர்த்து நல்லா வந்து ஒரு கிண்டு கிண்டிடலாம். இப்போது இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பருப்பை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் இருக்க அந்த உருளைக்கிழங்கை வந்து நம்ம தனியாக எடுத்து வைக்க போகிறோம். ஏன்னா மசால் தோசைக்கு இந்த உருளைக்கிழங்கு தான் நம்ம தனியாக உருளைக்கிழங்கு மசால் செய்ய போகிறோம். பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த பருப்பை மசிச்சு வச்சுக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு குட்டி சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். பருப்பு காயில் சேர்த்துட்டு இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதிலே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் கலந்து இதிலே ஊற்றிக்கலாம். இப்போது இதுக்கு வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுடைய மிளகாய்த்தூள் எந்த அளவுக்கு காரம்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சாம்பார் பவுட்ரு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் அரைக்கிற மிளகாத்தூளுக்கு வந்து சாம்பார் பொடி கண்டிப்பாக தேவையப்படாது. இதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ அதை நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். மிளகாத்தூள் அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கலந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த சாம்பார் வந்து டிஃபன், அதுக்கப்புறம் வந்து ரைஸ், களி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்க்கறதுக்கு முன்னாடி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது இன்னொரு பக்கம் உருளைக்கிழங்கு மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், என் பையன் வாய்ஸ் கொடுக்குறான்னா. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக வந்து கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதில் நான் நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கடுகெல்லாம் பொரிஞ்சு வந்ததும் இது மூணுத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம்.
Mommy.
Mommy, mommy.
இப்போது இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. இதில் வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணானாலும் ஸ்கிப் பண்ணிடலாம் மஞ்சள் தூளை. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால கேஸ்ட்ரிக் ஆகாது, அதனால் சேர்த்து இது கலந்ததுக்கப்புறம் இதில் தோல் உரித்து நறுக்கி வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துடலாம். உங்களுக்கு தேவைன்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுவுமே ரொம்ப அருமையாக தான் இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட் எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு பக்கம் கருணக்கிழங்கு வந்து நான் வேக வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஃப்ரை பண்ண போகிறதில்ல நான். இப்போ பாருங்கள், நம்மளுடைய உருளைக்கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஓரம் வச்சுட்டு நம்ம மாவை கலந்துக்கலாம். சோடா மாவும் சால்ட் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து ஒரு பக்கம் வச்சுட்டு நம்மளுடைய சாம்பாரை வந்து கலந்து விட்டுடலாம். நான் வந்து சாம்பாரில் புளி ஊற்ற மாட்டேன். அதனால் வந்து புளி ஊற்றினா கொஞ்சம் புளிப்பாயிடும், டிஃபனுக்கெலாம் சாப்பிட முடியாது. அதனால் அது வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னொரு பக்கம் சட்னிக்கு உடச்சக்கடலை, தேங்காய் பதை, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி, புளி கொஞ்சம் சேர்த்துருக்கேன், கல் உப்பு கொஞ்சம் சேர்த்து அதை நைஸாக வந்து அரைச்சிக்கலாம். இப்போது சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அரைச்ச சட்னியை வந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இதை வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு குட்டி பேன் வச்சுக்கோங்க. பேன் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் நம்ம கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம சட்னியில் வந்து இதை வந்து சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்ச உடனே தான் நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்திங்கன்னா கரிஞ்சிரும். அதனால இப்போ இதை வந்து சட்னியில் சேர்த்துக்கலாம்.
Daddy.
இப்போது நம்மளுடைய சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. புளி போட்டு அரைக்கும் போது மத்தியானம் நம்ம கொடுக்கும்போது கெட்டு போகாது. அதுவும் இல்லாமல் நான் கை போட்டு எடுக்கல சட்னியை, கரண்டியில் தான் வந்து அள்ளி போட்டிருக்கேன். இப்போது மசாலா தோசைக்கு நம்ம தோசையை ஊற்றிடலாம்.
B wa wa ba ba
நல்லா வந்து ரொம்ப கனமாக இல்லாமல் ரொம்ப மெலிசாக இல்லாமல் மீடியமாக நம்ம வந்து தோசையை ஊற்றிக்கலாம்.
go go.
இப்போது நல்லா தோசை வந்து நம்ம சுற்றிலும் எண்ணெய் விட்டுக்கலாம் தோசைக்கு. இதில் நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் தான் நம்ம சட்னி சேர்க்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு ப்ரௌனாக வந்ததும் ஆல்ரெடி வந்து மேலே வெந்துருச்சு தோசை. இதை வந்து நம்ம செஞ்ச ரெட் சட்னியை நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம உருளைக்கிழங்கு மசாலா தான் வந்து வைக்க போகிறோம். இந்த சட்னி வந்து காரமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு காரம் இருக்காது. அதே சமயம் ரொம்ப சல்லுன்னு இருக்காது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு மசாலா வச்சு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை வந்து ஒரு 2 நிமிஷம் விட்டு நம்ம தோசையை மடித்து போட்டு எடுத்துடலாம். நம்மளுடைய வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து என் பையனுக்கு வந்து பிளேட்டில் வச்சு கொடுத்தாச்சு. சட்னி சாம்பாரோட மசாலா தோசை பாக்ஸுக்குமே கட்டி வச்சாச்சு. இவ்வளோ தான் வீடியோ. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye friend.